வணக்கம். ஆன்மீக வழிபாடு நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோ பூஜை யாரெல்லாம் செய்யலான்றதுக்காக அதோட பலன்கள், கோ பூஜையை பற்றிய விளக்கங்களை நீ கூற இருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோ பூஜை செய்வதனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எல்லா விதமான சகல சம்பத்தும் ஐஸ்வர்யமும் எல்லா விதமான கஷ்டங்கள் நீங்கி சுபக்ஷேமமா மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இந்த கோ பூஜை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதிசங்கர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, மாதா, அதாவது குழந்தைக்கு வந்து மாதா சொல்லுவாங்க. இந்த பசுமாடோட பார்த்தீங்கன்னா கோ பூஜை சகல தேவதா சுரூபிணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன, சகல தேவதையும் இந்த கோமாதா ஜீவன் உள்ள அந்த அந்த சரீரத்துல அடக்கமாகறாங்க. காமதேனு, கற்பவிருட்சம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகத்தியர், அமுத சுரபி, மகாலட்சுமி, சரஸ்வதி, நாரத முனிவர், பலவிதமான தெய்வங்களும் பிரம்மா விஷ்ணு சிவன்ல இருந்து எல்லா விதமான தெய்வங்களும் அந்த கோ பூஜை கோமாதா உடலில் அடக்கமா இருக்கிறாங்க. காலம்புற பிரம்ம முகூர்த்த காலங்கள்ல இந்த கோ பூஜை செய்வது சால சிறந்தது. காலையில 4:30 மணில இருந்து 6 மணிக்குள்ள பெரிய பெரிய கோயில்கள்ல பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பயும் பழமையான கோயில்கள்ல பண்றாங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, 3 விதமான பூஜைகள் இருந்தது அப்போ அரசாட்சி செய்யற காலங்கள்ல. கஜ பூஜை ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஸ்வ பூஜை, குதிரை வச்சு பூஜை பண்ணாங்க. மூணாவதா வந்து காமதேனு, அதாவது கோ பூஜை செய்வாங்க. இப்போ அந்த 2 பூஜையை வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணல பெரிய பெரிய கோயில்ல கூட. இப்போ சில கோயிலுங்கள்ல செய்யற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ கஜ பூஜை, அஸ்வ பூஜை, கோ பூஜைன்றது குருவாயூர்ல செய்யற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோ பூஜை வந்து கிரகப்பிரவேச காலங்கள்ல, கும்பாபிஷேகம் நடக்கும் நேரங்கள்ல வந்து முதல்ல அந்த கோ பூஜை செய்துட்டு கணபதி ஹோமம் பண்ணுவோம். அது கோ பூஜை செஞ்சு முடிஞ்ச உடனே அப்புறம் கணபதி ஹோமமே ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி அந்த கும்பாபிஷேக தீர்த்த ஊத்துற அன்னைக்கு காலம்பரம் பார்த்தீங்கன்னா கடம் பரப்பாடு சொல்லுவாங்க இல்லையா? காலம்பரம் பார்த்தீங்கன்னா கோ பூஜை, சுமங்கலி பூஜை, அதே மாதிரி பிரம்மச்சாரி பூஜை, இது மாதிரி பலவிதமான பூஜைகளை செஞ்சுதான் இந்த கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. கோ பூஜை செய்யணும்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பிது தோஷம் நீங்கும், மூதாதையர் தோஷம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீராத கடன் பிரச்சனை, ருண ரோக சத்ரு சொல்லுவாங்க. 6ஆம் இடம், லக்னத்துக்கு 6ஆம் இடம் ருண ரோக சத்ரு சொல்லுவாங்க. அந்த 6ஆம் இடம் கேட்டா கடன், நோய், எதிரி, இது மூணுத்துக்கும் இந்த கோ பூஜை தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமையில பண்றது சிறப்பானது. உங்களால முடிஞ்சது தாராளமாக உங்களால முடிஞ்ச ஒரு 2 வாழைப்பழம் வாங்கி போய் கொடுக்கலாம், அகத்திக்கீரை வாங்கி போய் கொடுக்கலாம், அருகம்புல் வாங்கி போய் கொடுக்கலாம். எல்லா விதமான சாப்பிட்றது தேவை பழங்களை கூட வாங்கி தாராளமாக தரலாம் உங்களால முடிஞ்சது. அதே மாதிரி நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிற மாதமான உங்களால முடிஞ்சது ஒரு மாசத்துக்கு ஒரு 500 ரூபாய் அந்த பசுமாட்டை பராமரிக்கிறவங்க கையால உங்களால முடிஞ்சா காசு கொடுத்து உபயோகம் பண்ணுங்க. இல்லைன்னா வந்து எதனா வைக்கோலோ இல்லை அதுக்கு தேவையானது சாப்பாடு என்ன தேவையோ அது காய்கறிகள் கூட வாங்கி தரலாம், கீரைகள் வாங்கி தரலாம், பழங்கள் வாங்கி தரலாம், அருகம்புல் வாங்கி தரலாம், அகத்தி கீரைகள் வாங்கி தரலாம், இல்லை வேற விதமான நல்ல கீரைகள்லாம் கூட இருக்கு. எவ்வளவு அது என்ன உங்களால முடிஞ்ச எதெல்லாம் நீங்க செய்றீங்களோ எல்லாமே வந்து சுபிட்சமா இருக்கும். நம்மளோட வாழ்க்கைக்கு உறுதுணையாக சகல விதமான தேவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து டெய்லி போய் பண்ண முடியாதுன்ற பட்சத்தை வீட்டுல வந்து பித்தளையிலான அந்த கோ பூஜை, அதாவது அந்த பசுவும் கண்ணும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி வெள்ளிலையும் அந்த கோ பூஜை சிலைகளோட வந்து வாங்கி நம்ம வீட்டுல வெள்ளிக்கிழமையில ஒரு பன்னீர் அபிஷேகம், ஜவ்வாது அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணி ரொம்ப சிறந்தது. வீட்டுல மகாலட்சுமி 108 குங்குமார்ச்சனை பண்ணி இந்த பூஜை பண்ணினா சிறப்பாக இருக்கும். செல்வ செழிப்பு நல்லா இருக்கும், புத்திர பிராப்தி ஏற்படும். அதே மாதிரி இந்த ஜாதகத்துல கலத்திர தோஷம், ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடைபெறும். இது தொடர்ச்சியா ஒரு வாட்டி பண்ணா மட்டும் முடியுமா அப்படின்னா ஒரு வாட்டி பண்ணாலே எதுவுமே முடியாது. இந்த ராகுகேது தோஷம், இந்த கலத்திர தோஷம், பித்ரு தோஷம், இந்த சகல பிரம்மாதி தோஷம், எவ்வளவு தோஷம் வந்தாலும் இந்த கோ பூஜை செய்யினா உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு மகாலட்சுமி அனுகிரகம், சகல தேவதையோட பரிபூர்ணமான அனுகிரகம் உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும். அதனால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோ பூஜை உங்களால முடிஞ்சது தாராளமாக எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்குது அமாவாசை காலங்களை செய்து ரொம்ப சிறப்பு. பௌர்ணமி காலங்களை செய்வது மகா சிறப்பு. வெள்ளிக்கிழமையில பண்றது ரொம்ப மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். மீதி நாள்ல டெய்லி நித்தமும் தினமும் கூட நீங்க தைலம் இந்த நல்லா செய்யலாம், தப்பே கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரினா இந்த வீட்டுல கோ பூஜை, அந்த பித்தளையில ஆன விக்கிரகங்கள் கோமாதா வாங்கி வீட்டுல பாலாபிஷேகம் பண்ணி தீபாரணம் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலை இந்த பிரதோஷ காலத்துல பார்த்தீங்கன்னா நந்திக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த நந்திக்கு நந்தி பிளஸ் கோமாதா, கற்பவிருட்சம், காமதேனு, கஜ பூஜை, அஸ்வ பூஜை, இதெல்லாம் வந்து பூஜை பண்றது ரொம்ப விசேஷமானது. சரிங்களா? இது மட்டும் இல்லை, இந்த கோ பூஜை மட்டும் இல்லை, கஜ பூஜை செய்யறது ரொம்ப விசேஷமானது. அஸ்வ பூஜை சொல்லி குதிரையை காலம்பரை பண்ணுவாங்க. இப்போ இந்த ரெண்டு பூஜைகள் நாளடைவுல இப்போ யாரும் எந்த பெரிய பெரிய கோயில்ல கூட செய்யறது கிடையாது. நித்தமும் தினமும் சில கோயில்ல இந்த கோ பூஜை டெய்லி செய்யறாங்க. அந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கனாலுமே புனிதமா நம்மளோட எண்ணங்கள் புனிதமாகி நம்ம குடும்பத்துல எவ்வித தோஷம் இல்லாம நம்ம சந்தோஷமா வாழலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இந்து தர்மத்தின்படி கட்டாயமாக எவ்வளவு உடம்பு மெலிந்திருந்தாலும் இந்த அசைவ உணவுகள், இந்த பசுமாட்டு இறைச்சி சாப்பிடவே கூடாது. அதே மாதிரி காளை மாடு ஆகட்டும் இல்லை பசுமாடு ஆகட்டும் எந்த வித மாட்டு இறைச்சி நம்மளுடைய வீட்டில் தயவு செய்து செய்யாதீங்க. இது மோசமான தோஷங்கள் உங்களுக்கு ஏற்படும், பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும், குழந்தைகளுக்கு ஆயுள் அற்பமாயிடும்.
ஆயுள் அற்பமாயிடும். அதே மாதிரி தரித்திரங்கள் சீக்கிரம் நம்ம வீட்டை வந்து சூழ்ந்துக்கும், பிரம்மாத்தி தோஷம் நீங்கிடும். இது அதே மாதிரி மூதாதையர் தோஷம், பித்ரு தோஷமும் நம்மளை வந்து சேர்ந்துடும். அதனால வந்து எப்பவுமே இந்த பசுமாடு சம்பந்தப்பட்டது, இந்த காளை மாடு சம்பந்தப்பட்ட இறைச்சிகள் சாப்பிடவே கூடாது. ஏன்னா கோமாதான்றது நம்ம அம்மாக்கு அடுத்து தான் நம்ம வந்து கோமாதான்றோம். கோனா என்ன? கோனா எல்லா விதமான எல்லா பெரியதுன்னு ஒரு அர்த்தம். கோ என்றால் பெரிய ஒரு விசேஷமானது சொல்ற மாதிரி கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஒரே எழுத்துக்கு கோ விசேஷமான, ஐஸ்வர்யமான, சம்பத்தான அப்படி சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி கோனா இந்த இது. அது மாதிரி நம்மள இந்த கோமாதா நம்ம சொல்லுவோம். கோமாதா பூஜை ரொம்ப விசேஷமானது. அதனால அந்த அந்த இறைச்சிகளை தயவு செய்து இந்து தர்ம சனாதனப்படி இதை தயவு செய்து யாருமே சாப்பிடாதீங்க. தோஷங்களை உங்களோட குழந்தைகள் நீங்க சாப்பிட்றதுனால உங்களோட குழந்தையுடைய சந்ததிகள் பாதிக்கப்படும், நம்மளுடைய குடும்பங்கள் பாதிக்கப்படும். அதனால வந்து இதை எதுவும் பண்ணாதீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த கோமாதா, அதாவது பால், தயிர், நெய், கோமியம் பிளஸ் சாணம் இல்லையா, அது அஞ்சும் சேர்ந்துன்னா பஞ்சகவ்யம் சொல்லுவாங்க. ஒரு விக்கிரகம் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாலும் சரி, இல்லை வீட்டுல எதனா ஒரு சுவாமிகள் நம்ம புதுசா வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணா சரி, அந்த பஞ்சகவ்யம் வாங்கிட்டு வந்து பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இந்த அஞ்சும் கலந்து முதல்ல அபிஷேகம் பண்ணுவோம். ஏன்னா அவங்க கை கால் எல்லாம் பட்டு இருக்கும், கை பட்டு இருக்கும், கால் பட்டு இருக்கும், இல்ல சூதகமா இருக்கும் இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிற காலம் இந்த பஞ்சகவ்ய அபிஷேகம் பண்ணா அந்த விக்கிரக மூர்த்திக்கு எந்த வித விக்கிரகமா இருந்தாலும் கும்பாபிஷேகம் பண்ண சிலைகள், இப்ப விநாயகர் பிள்ளையார் கோயில் பூஜை பண்ணாங்கன்னா முதல்ல அந்த பஞ்சகவ்ய அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பிரதிஷ்டை பண்ணது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அந்த மூர்த்தி எவ்வளவு தோஷமா இருந்தாலும் அதெல்லாம் போயிடும். சரிங்களா? அதுக்காக தான் வந்து அந்த கோமியம் பிடிச்சி வீட்டுல தெளிக்கிறது, வாசப்படியில தெளிக்கிறது, சாணத்தை வீட்டுல மொழுகிறது, அதெல்லாம் பண்ணீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் என்னைக்குமே நம்மள இருக்கும். உங்களால அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கோ பூஜை நீங்க செய்யறீங்கன்னா உங்களால முடிஞ்சது அது தேவையான உணவுகள், காய்கறி, பழம், அகத்திக்கீரை எது வேணாலும் வாங்கி தரலாம். அது பிரம்ம முகூர்த்த காலங்கள்ல இது கோ பூஜை எப்படி செய்யணும்னு கேட்டீங்கன்னா மஞ்சள் குங்குமம் நல்லா மஞ்சள் நல்லா போடணும். முகத்துல இருந்து, கொம்புல இருந்து, வால்ல இருந்து, மடியில இருந்து, வயிற்றுல இருந்து எல்லா பக்கமும் மஞ்சள் குங்குமம் தடவி அதுக்கு வந்து நல்ல கதம்ப புஷ்பம் போடலாம், இல்ல பூ மாலைகள் போடலாம். நல்ல வஸ்திர துணிகள், அதாவது நம்ம ஏனோ தானோன்னு நம்ம கிரகப்பிரவேச காலங்கள்ல மட்டமான துணி வாங்கி அவங்கள பராமரிக்கல வந்து இழிவு பண்ணக்கூடாது. நல்ல துணியை வாங்கிட்டு வந்து போறது வந்து மாட்டுக்காரர்களையே நம்மளுடைய மகாலட்சுமி நம்ம இல்லறம் சிறப்பா இருக்கிறதுக்காக இந்த பூஜை செய்யறோம். அதனால வந்து நல்ல விசேஷமான வஸ்திரங்கள் பசுமாட்டுக்கு செலுத்தி கோமாதா பூஜை பண்ணி தூபம் காட்டி தீபம் காட்டி நைவேத்தியம், அதுக்கு என்ன தேவையோ பழங்கள் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம், எதனா ஒரு அதே மாதிரி அந்த பொட்டுகள் பொட்டு அது இந்த தவிடு அதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன விலை கேட்குறாங்களோ அந்த விலை, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா இவ்வளோ பசுமாடு பூஜைக்கு இவ்வளோன்னு சொல்லுவாங்க, ஒரு 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய் கேட்பாங்க. அது அவங்க கிட்ட போய் நம்ம வாதம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது கோபமாக தான் நம்ம வீட்டுக்குள்ள வந்தாலுமே ஐஸ்வர்யம் பொங்கும். அவங்க கிட்ட நீங்க 1000 ரூபாய்க்கு வாங்க, 1500 ரூபாய்க்கு வாங்க, 2000 ரூபாய் வாங்க, அதே மாதிரி சும்மா வந்து பக்கத்து வீட்டுக்கு தானே சும்மா வந்துட்டு போனாலும் உங்களுக்கு புண்ணியம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அந்த சகல விதமான தெய்வ குடிக்கொண்டு இருக்கிற அந்த பசுமாடை பூஜை செய்யறதுனால நீங்க அவங்கள செய்யலைனாலும் அந்த தேவதையை அவங்க பூஜை பண்ற மாதிரி அந்த பசுமாட்டை கவனிச்சுக்கிறாங்களே, அதனால அவங்களுடைய மனசு சந்தோஷப்படுத்தும். எந்த பூஜையாகட்டும், இந்த பூஜை கோ பூஜை இல்லை, எந்த பூஜை ஆகட்டும் வந்து நீங்க ஒரு 500 ரூபாயில செய்யுங்க, 5000 ரூபாயில செய்யுங்க, 2000 ரூபாயில செய்யுங்க, அது மாதிரி சொல்லக்கூடாது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா பண்றது நீங்க வந்து சம்பூர்ணமா பண்ணணும். மனசார நல்ல மாதிரியே எங்களுக்கு பண்ணி கொடு சாமி, எங்களுக்கு கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி பண்ணீங்கன்னா சகல சம்பத்து விதமான ஐஸ்வர்யம் மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். துர்கா லட்சுமி சரஸ்வதி பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் அது அகத்தியர் முகத்து வந்த அகத்தியர் முதலான சப்த ரிஷிகள், அதே மாதிரி தான் நாரத மகாமுனி, எல்லா விதமான தெய்வங்களும் அந்த கோமாதா உடலில் அடங்கும். அதனால அந்த கோ பூஜைகள் அனைவரும் இந்த பூஜையை உங்களால முடிந்த அளவுக்கு பூஜை செய்யுங்க. இல்ல வீட்டுல விக்கிரகங்கள் வாங்கி பூஜை செய்யலாம். குறைஞ்சபட்சம் மாசத்துக்கு ஒரு 5 முறையாவது அந்த பசுமாட்டுக்கு தேவையான உணவு வாங்கி கொடுத்துட்டு அதை 3 முறை மும்முறை வலம் வந்தா 7 லோகம் பிரதட்சணம் பண்ண நம்மளுக்கு வந்து பிராப்தி கிடைக்கும். நம்ம வந்து பசுமாட்டை 3 முறை சுத்தி வந்தோம்னா 7 லோகத்தை சுத்தி வந்த பயன் நம்மளுக்கு. அதே மாதிரி நம்ம அனாவசியமா கோமாதான் சொல்லி காலால உதைக்கிறது, படான்னு நம்ம அடிக்கிறது, வண்டியில குறுக்க நிற்கிறதுன்னு எட்டி உதைக்கிறது, இதெல்லாம் வந்து தோஷமாயிடும். இந்த கோ பூஜையை மனதார உங்களோட என்ன மனசுல கஷ்டங்கள் இருக்கோ நினைச்சு அந்த பசுமாடுக்கு அகத்திக்கீரை, காய், கறி, பழம், கீரை என்ன உங்களால எதெல்லாம் சாப்பிட முடியுதோ. இதே மாதிரி நவகிரக தோஷம், கல்யாணமே ஆகல, என்னோட பையனுக்கு வந்து இந்த தோஷம் இருக்கு, எந்த கிரக தோஷம் இருக்கோ அந்த கிரகத்துடைய தானிய வகைகளை வாழ்ந்து நீங்க அந்த பசுமாடு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ புதன் சரியில்லை, அதனால வந்து கல்யாணம் தாமதம் வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, வெண்பொங்கல் சாதம் பச்சை பயிறு நிறைய வாங்கி வச்சு வெறும் பச்சை பயிறு சுண்டலாக தரலாம். இல்லைன்னா பச்சை பயிறு வெண்பொங்கல் கலந்து அது நல்லா கொடுத்து நீங்க செஞ்சீங்கன்னா அந்த புதன் தோஷம் நீங்கும். எந்த கிரகத்துக்கு எந்த கிரக தோஷமா இருக்கோ அந்த கிரகத்துடைய தானியம் வாங்கி நீங்க பிரசாதம் செஞ்சு பசுமாட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அந்த கிரகத்துடைய பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும். சகல விதமான தேவதையும் நம்மளுக்கு அனுகிரகம் வீட்டுல பரிபூர்ணமா மகாலட்சுமி கடாட்சம் என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த கோமியம் வாங்கி வந்து வீட்டுல நம்ம தெளிக்கலாம். அதே மாதிரி சாணங்கள் நம்ம வீட்டு வாசங்களை தெளிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல எல்லார் வீட்லயும் மூர்த்திகள் இருப்பாங்க, விநாயகர், முருகர், சின்ன சின்ன அம்பாள் சிலைகள்லாம் இருக்கும். அது வந்து பஞ்சகவ்யம், பால், தயிர், நெய், கோமியம், சாணம், இது அஞ்சும் கலந்து நீங்க மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்க அந்த விக்கிரக மூர்த்திகளை அபிஷேகம் பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷமான பரிபூர்ணமான நம்ம வீட்டுல ஐஸ்வர்யம் தோன்றும். கடவுளுடைய கிருபா கடாட்சம் நம்மளுக்கு என்னைக்குமே கோமாதாவோட அருள் என்றென்றைக்கும் என்னைக்கும் தினமும் நித்தியமும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால இந்த கோ பூஜை உங்களுக்கு டைம் கிடைச்சல மாசத்துக்கு ஒரு வாட்டி, மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 வாட்டி இந்த பூஜை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.